Bye. -bye. हाँ हाँ, हाँ, तो हाँ, हाँ ना एक सर समझेगी बाहर घायल नहीं देख रहा हाँ माँ मक्कर का झपड़ा झपड़ा ना एक नीची नीची ये करता है वो हाँ हाँ ये कमचाहा है वो हाँ ये कवच बना है वो हाँ ये बन्नी बन्नी की है वो सर है ये मजले और बैठे हैं वो मजलर है हर चल करना हर मैं ये डसे मिलूंगा किराना आप जिसे कितने क्या ஆச்சு செமே இங்க நான் சின்ன ஒருத்தன் பாத்தா நான் பண்ண அந்த அது ஏரோ ஆ ஆ சித்துகல தானே ஆ சித்துகல சித்துகல ஆ நீ சொல்ல மாட்டேன்னா தெச்சரா எல்லி சரி நீ சொல்ல மாட்டேன்னா தெச்சரா அவனோ சின்னgan அப்படி என் அம்மா கண்ணேச்சனாரா ஆ நீ தெரி பேட்டையனா

के ताता बोल को जब आते हो बोल को बोल के अरे यार नहीं बोल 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 हेलो हां ये फाद को हां हां ना ले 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 कर बेटी कर कर करवे दे நீ எவா கிளா பூல குழந்தைக்கு மாங்கலிக்க நர்லிக்காங்க মাল দেবো <laughs> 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 जय हो Angga, Wangga, Kalenga, Kashmir, Maksha, Nepal, Burma, Nepal, Rajputi, Gurudan, Iroj, Malapakari Pale, அம்மா <laughs> <laughs> அந்த அந்த மாதிரி பதினேழு ஏழு கண்டல வினாரு நின்று சாயந்தரம் ஐந்து கண்டிவா చిన్న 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 ఎప్పుడు పద్దే ఏడు గంటల బస్ ఏడు గంటల బస్ ఎప్పుడు సాయంత్రం మూడు గంటల బస్కు వచ్చేస్తాను ஏஇதன்ன காரிய இல்ல. கிச்சர தெக்கலையில ஊருடிச்சு போதோம். ஓ நம்ம దగ్గర மச்சன பொங்கனார் பொங்கனார். பொங்கனார். அதுக்குதுமா என்ன கதர்க்கல. குறங்கண்ணா குறங்கண்ணா குறங்கடா. குறங்கடா வேற என்னன்னு قلنا. ஆ சத்தத்தை தரலாம். சரி சரி. குறங்கண்ணா போமா? ஏன் சாமி. நீங்களா திருத்த குறங்கண்ணா உன் దగ్గర குறங்கண்ணா. சாமி. ஆ என்னது? குறங்கண்ணா வேற என்னப்பா? ஆ நான் பாரு எக்கறடி நீ போጣ ஏன் கிராட் பிளிப்பிச்சா கிராட் பிளிப்பிச்சா நீ மூறு நீ பேய் நீ சரி நம்பல நீ சாரி சரி நடையில எந்தக்கத தட்டுன வெச்சுக்கி ஏமாத்த பிள்ளை நாட்ட பாத்து போயேச்சற வரே அத கரூள போஞ்சா நாக்குன மாட்டல